இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய போருங்கிறது ஏன் நடக்குது அப்படிங்கிற தேடுதலில் இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருக்கோம்னா, இஸ்ரேல் மக்கள்ங்கிறவங்க யார், அதே மாதிரி பாலஸ்தீன மக்களுங்கிறவங்க யார், இந்த நிலப்பரப்புக்குள்ளே எப்படி அவங்க வந்தாங்க, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த நிலப்பரப்புலேருந்து கிட்டத்தட்ட மொத்தமாக வெளியேறி இருந்த இஸ்ரேலியர்கள்ங்கிற யூதர்கள் ஏன் மறுபடியும் இந்த நிலப்பரப்புக்கு வந்தாங்க, வந்து இந்த இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டையே உருவாக்குறதுக்காக போராடினாங்க அப்படின்னா அதுக்கு 19ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு சில சம்பவங்கள் தான் காரணம். அந்த காரணங்களில் முக்கியமான ஒன்று யூத இன வெறுப்பு அப்படின்னு பார்த்தோம். இந்த யூத இன வெறுப்புங்கிறது எப்போ தொடங்குச்சு, எதனால் தொடங்குச்சு, அதுக்கப்புறமா நடந்த சம்பவங்கள்லாம் என்ன, என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இந்த நிலப்பரப்பில் நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இஸ்லாம் மதம் பெரிய அளவுக்கு வளர்ந்த காலகட்டத்தில் பாலஸ்தீனத்தில் பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாம் மதத்துக்கு மாறினாங்க. இஸ்லாம் மதத்துக்கு மாறின மிடில் ஈஸ்டை சார்ந்த மக்களை பொதுவாக அரேபியர்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய வழக்கங்கிறதும் உருவாக ஆரம்பிச்சுது. அதனால் இஸ்லாம் மதத்துக்கு பெரிய அளவுக்கு மாறியிருந்த பாலஸ்தீனியர்களையும் அரேபியர்களாக பார்க்கக்கூடிய வழக்கங்கிறது உருவாக ஆரம்பிச்சு. அதே சமயத்தில் யூதர்கள் மீதான ஒரு வெறுப்புங்கிறது பல காலகட்டங்களில் உருவாக ஆரம்பிச்சுது. யூதர்கள் மீதான வெறுப்பை வந்து ஆன்டி ஜூடாயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்டி ஜூடாயிசம் அப்படிங்கிறது யூதர்கள் மீதான இல்லை யூதர்களுடைய மதத்தின் மீதான ஒரு வெறுப்பு. யூதர்கள் மீதும் யூதர்களுடைய மதத்தின் மீதான ஒரு வெறுப்புங்கிறது கிறிஸ்தவர்களுக்கு 14லேருந்து 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே தொடங்கிருச்சு. ஏன் அவங்களுக்கு யூதர்கள் மீது ஒரு வெறுப்பு இருந்துச்சுன்னா, ஒரே விஷயம், இயேசு கிறிஸ்துவை கொன்னது யூதர்கள் தான். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவ மெசியாவா, அவர்தான் கடவுளின் மகனா யூதர்கள் ஏற்றுக்கலை அப்படிங்கிறதும் இன்னொரு காரணம். இன்னொரு முக்கியமான ஐடியாலஜி என்னன்னா, அது வரைக்கும் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் வந்து யூதர்கள்னு இருந்துச்சு. ஆனால் கிறிஸ்தவ மதம் எப்போ வந்து பெருசாக வளர்ந்துருச்சோ, கிறிஸ்தவர்கள் தான் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், யூதர்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு பிலீஃப் இருந்ததுனால யூதர்களை பெரும்பான்மையாக எதிர்க்க ஆரம்பித்தாங்க, வெறுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அது எல்லாம் மழுங்கி மறைஞ்சு போச்சு. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் அது மறுபடியும் உயிர்த்தெழ ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த சமயத்தில் அது மத ரீதியாக உயிர்த்தெழாமல் கருத்தியல் ரீதியாக கான்ஸ்பிரசியாக உயிர்த்தெழ ஆரம்பிச்சது. யூதர்கள் ஒரு தனி இனமாக செயல்படுறாங்க, ஒரு கூட்டு மனப்பான்மையோட ஒரே மனித இனமாக ஒன்றா சங்கமிக்காமல் நாங்கள் தான் சுப்பீரியர் ரேஸ், எங்களுக்கு தான்ப்பா நீங்கள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறத நோக்கி எழுப்பப்பட்ட ஒரு எதிர்ப்பு மனநிலை. இந்த எதிர்ப்பு மனநிலைங்கிறது பல கான்ஸ்பிரசிஸையும் உருவாக்குச்சு. அதாவது யூதர்கள் தான் எப்போவுமே புத்திசாலிங்க, அந்த புத்திசாலித்தனத்தை அடிப்படையாக வச்சு மற்றவங்களை முட்டாளாக்கி அவங்களை ஏறி மிதிக்கிறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. யூதர்கள் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க, ஏற்கனவே செஞ்சுருக்காங்க, இனிமேலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்ஸ்பிரசி தியரிஸுங்கிறது உருவாக ஆரம்பிச்சுது. யூதர்களை அப்படி வளர விடாமல் கட்டுப்படுத்துறதுக்கு நாம் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிக்கணும், முடிஞ்சால் யூதர்களை இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சு. இந்த எண்ண ஓட்டத்தால் யூதர்கள் மீதான வன்முறைங்கிறதும் அதிகமாக ஆரம்பிச்சுது. நிறைய பேர் வந்து இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஹிட்லருடைய நாஜி படைகளால் தான் யூதர்கள் பெரிய அளவுக்கு இனப்படுகொலைகள் செய்யப்பட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி, ரொம்ப முன்னாடி காலகட்டத்திலேயே யூதர்களுக்கு எதிரான மனநிலைங்கிறது பல இடங்களில் உருவாக ஆரம்பிச்சுது. உதாரணத்துக்கு ரஷ்யாவில் யூதர்கள் மீதான வெறுப்புங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ரஷ்ய புரட்சி காலகட்டத்தில் ரஷ்யாவை ஆட்சி செஞ்ச மன்னர்களுக்கு மத்தியில் யூதர்களுக்கு ரொம்ப நெருக்கம் இருந்ததால் ரஷ்யாவில் யூதர்களுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்புங்கிறது இருந்துச்சு. யூதர்கள் மீதான வன்முறையும் அதிகமாகிட்டு இருந்துச்சு. இந்த எதிர்ப்பு மனநிலைங்கிறது ஐரோப்பா முழுக்கவுமே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து யூதர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் பல முக்கியமான நபர்கள்லாம் கூட யூதர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையோடு தான் இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஹென்ரி ஃபோர்டை சொல்லலாம். ஃபோர்டு அவர்கள் யூதர்களுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக செயல்பட்டவர். தனியாக ஒரு பத்திரிகையே இதுக்காக நடத்தினார். அந்த அளவுக்கு யூதர்கள் மீதான வெறுப்பும் எதிர்ப்பும் அவங்க மீதான வன்முறையும் அங்கங்கே அதிகமாகிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் தான் யூதர்களுக்குள்ளே இருந்த இன்டலெக்சுவல்ஸ் வந்து தங்களுக்குள்ள கருத்து பரிமாற்றங்கிறத செய்ய ஆரம்பித்தாங்க. நம்ம இந்த எதிர்ப்பு மனநிலையை எப்படி எதிர்கொள்கிறது, யூதர்கள் மீதான இந்த வெறுப்பு மனப்பான்மையை எப்படி நீக்கலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த டிஸ்கஷனுங்கிறது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு மூமெண்ட்டாக மாற ஆரம்பிச்சுது. அந்த மூமெண்ட் எங்கே வந்து முடிஞ்சதுன்னா ஜயோனிஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு பெரும் இயக்கமாக உருவாகிற இடத்துக்கு வந்து நின்றுச்சு. 1897 சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய பெசலுங்கிற இடத்துல முதல் யூதர்களுக்கான மாநாடுங்கிறது நடந்துச்சு. இந்த முதல் யூதர்களுக்கான மாநாடுங்கிறதுல உலகத்திலிருந்து பல யூத இனத்தை சார்ந்த இன்டலெக்சுவல்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்படி கலந்துக்கிட்டு அடுத்து என்ன செய்யலாம், நமக்கு எதிராக பல நடவடிக்கைகள்ங்கிறது உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு, அதை எதிர்கொள்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத டிபேட் பண்ணாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் தான் முதல் முதல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை யூதர்களுடைய நலனையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு தியோடர் ஹெர்சி அப்படிங்கிறவர் ஒரு வாதத்தை முன் வச்சு அதை செயல்படுத்தியும் காட்டினார். அவருடைய முயற்சியால் வேர்ல்டு ஜியோனிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு பெரும் அமைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. 1897 அந்த கான்ஃபரன்ஸில் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்புடைய ஒரே வேலை என்னென்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யூதர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய யூதர்களை பாதுகாக்கணும்னா அதுக்கு ஒரே வழி யூதர்களுக்குன்னு தனியாக ஒரு நாடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் தியோடர் ஹெர்சி அந்த கான்ஃபரன்ஸில் முன் வச்சார். அவர் முன் வச்ச அந்த யோசனைங்கிறது முழுமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆமாம், யூதர்களுக்கு தனியாக ஒரு நாடுங்கிறது வேணும், அதை நோக்கி நம்ம செயல்படணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. யூதர்களுக்குன்னு ஒரு தனி நாடை எங்கே நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த சமயத்தில் டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ணி அர்ஜென்டினாவில் நமக்குன்னு ஒரு நாடு உருவாக்கிக்கலாமா, அப்படி உருவாக்கிட்டோம்னா நிறைய வசதிகள் நமக்கு இருக்குமே அப்படிங்கிறதையும் யோசித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் அர்ஜென்டினா வேணாம், நம்மளோட ஏகப்பட்ட வரலாற்று சான்றுகளை நம்ம விட்டுட்டு வந்த இடமான பாலஸ்தீனில் நமக்கான நாடை உருவாக்குவோம் அப்படின்னு யோசித்தாங்க. அப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலுங்கிறது இருந்துச்சு. என்னன்னா, அப்போ இருந்த பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்கள் பெரிய அளவுக்கு பரவி படர்ந்திருந்தாங்க. அங்கே போய் நாங்கள் இங்கே ஏற்கனவே இருந்திருக்கோங்க, எங்களுக்கான கோயில்லாம் இங்கே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தாங்க. யோசித்து ஒரு பிளான் போட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாலஸ்தீன நிலப்பரப்பில் நம்ம நிலங்களை வாங்க ஆரம்பிப்போம் சொந்தமாக. அப்படி சொந்தமாக நிலங்களை வாங்க ஆரம்பித்து அதில் யூதர்களை குடியேற வைப்போம். இப்படி யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே குடியேற ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகும், அவங்களுடைய நிலப்பரப்பும் அதிகமாகும். அப்படி நிலப்பரப்பும் பாப்புலேஷனும் அதிகமாகிருச்சுன்னா நமக்குன்னு ஒரு சொந்தமாக நாட்டை அதை வச்சு உருவாக்கிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணாங்க. இந்த யோசனையை நம்ம சரியாக செயல்படுத்தணும்னா அதுக்கு நமக்கு பணம் தேவை. அந்த பணத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கேரன் கேமட் லா Israel அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. இதை இங்கிலீஷில் ஜூயிஷ் நேஷ்னல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த JNF அமைப்புங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யூதர்கள் கிட்ட இருந்து டொனேஷன் வாங்கி அந்த பணத்தை பயன்படுத்தி இங்கே பாலஸ்தீனத்தில் நிலங்களை வாங்கிறதுக்கான வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இந்த முடிவை எப்போ எடுக்கிறாங்கன்னா 1901வது வருஷம் எடுக்கிறாங்க. இந்த JNF அமைப்புங்கிறது அந்த சமயத்தில் தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது 1901லேயே தெளிவாக இப்படி தான் நம்ம நாட்டை உருவாக்க போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்து அதற்கான வேலையை படிப்படியாக செய்ய ஆரம்பித்தாங்க யூதர்கள். இதை முதல்ல படிக்கும்போது ரொம்ப சாதாரணமாக தெரியல. அந்த சமயத்தில் இப்படி ஒருத்தங்களாம் சேர்ந்து நமக்குன்னு ஒரு நாட்டை உருவாக்கணும், அதுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக இன்னொரு இனக்குழுவாக இருந்தால் சிரிச்சிருப்பாங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் யூதர்கள் அதை செய்யலை. அதுதான் யூதர்களுடைய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. யூதர்கள் இந்த தெளிவாக செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரே யூனிட்டாக வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. யூதர்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு செல்வாக்கும் பெரும் செல்வமும் படைச்சவங்க இந்த ஜியோனிஸ்ட் மூமெண்ட்டுக்காக நிறைய உதவ ஆரம்பித்தாங்க. பணத்தை வாரி இறைக்க ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் பாலஸ்தீனில் இந்த JNFால் வாங்கப்பட்ட முதல் நிலங்கிறது டொனேஷனாக தந்தது தான். ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு யூத செல்வந்தர், ரஷ்யாவை சேர்ந்த செல்வந்தர் ஒரு பெரிய நிலப்பரப்பை வாங்கி அதை JNFக்கு டொனேஷனாக தரார். அதே மாதிரி யூதர்களுக்குன்னு தனியாக ஒரு நாடை பாலஸ்தீனில் உருவாக்குறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்கிறோம் அப்படின்னு முதல் முதல்ல ஒரு சூப்பர் பவர் கிட்ட இருந்து அப்ரூவலையும் இந்த ஜியோனிஸ்ட் மூமெண்ட் வாங்குச்சு. அதாவது ஓட்டோமான் எம்பையருக்கும் பிரிட்டிஷ் அரசுக்கும் ஒரு பெரிய போர் வெடிக்க போகிற சூழல் இருந்தப்போ இந்த ஜியோனிஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு தலைவராக பொறுப்பில் இருந்த ராத்சைல்டு பிரிட்டிஷ் அரசுக்கிட்ட பேசி, இந்த போரில் நாங்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், யூதர்கள் அத்தனை பேரும் சப்போர்ட்டாக இருக்கோம், அதுக்கு பதிலாக பாலஸ்தீனில் தனியாக ஒரு யூதர்களுக்கான நாடு உருவாகிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும் அப்படின்னு பேசி கன்வின்ஸ் பண்ணி பிரிட்டிஷ் அரசுக்கிட்ட இருந்து ஒரு லெட்டரே வாங்கினார். அதுதான் யூதர்களுக்கான ஒரு நாடு உருவாகிறதுக்கான முதல் அங்கீகார லெட்டர். அந்த லெட்டரில் ரொம்ப தெளிவாக யூதர்களுக்கான ஒரு நாடை ஃப்யூச்சரில் உருவாக்குறதுக்கு பிரிட்டிஷ் அரசு துணையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உறுதி அளிப்புங்கிறது இருக்கும். அந்த லெட்டரை இம்மிடியட்டாக ப்ரெஸ்ஸில் ரிலீஸ் பண்ணி எல்லா உலக யூதர்கள் மத்தியிலையும் ஒரு நம்பிக்கையை இன்னும் அதிகமாக வளர்த்தெடுத்துச்சு இந்த ஜியோனிஸ்ட் மூமெண்ட். இப்படி ஒரு சூழலை தான் முதல் உலகப் போருங்கிறது வெடிச்சுது. முதல் உலகப் போரில் யார் தலை உருளுன்னே தெரியாமல் எல்லா நாடுகளும் ரொம்ப முனைப்பாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்த சமயத்தில் சைலண்ட்டாக யூதர்கள் பாலஸ்தீனில் நிலங்களை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் பாலஸ்தீனம் அப்படிங்கிறது பிரிட்டிஷாருடைய ஆளுகைக்குட்பட்ட ஒரு பகுதியாக மாறுச்சு. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய ஆளுகையின் கீழே இருந்த சமயத்தில் இந்த நிலம் வாங்குறத இன்னும் துரிதப்படுத்த ஆரம்பித்தாங்க யூதர்கள். இதுக்கு முன்னாடி காலகட்டத்திலேயாவது ஓட்டோமான் எம்பையர் இருந்தப்போ அவங்களுக்கு நிலம் வாங்குறதுக்கு பல சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனால் பிரிட்டிஷாருடைய ஆட்சியின் கீழே இருந்தப்போ நிலம் வாங்குறதுல பெரிய அளவுக்கான சிக்கல்ங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது. அதனால் பெரிய அளவுக்கு நிலம் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நிலங்களில் யூதர்களை குடியமர்த்திக்கிட்டே இருந்தாங்க. ஒட்டுமொத்த பாலஸ்தீனில் 5% நிலப்பரப்புங்கிறது இந்த JNF உடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு மாறிச்சு. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் இந்த 5%ங்கிறது 10% ஆச்சு, அப்புறம் 13% ஆச்சு. இப்படி யூதர்களுடைய நிலப்பரப்பு வாழ்விடங்கள் அப்படிங்கிறது JNF மூலமாக வாங்குறதால அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. பெரிய அளவுக்கு பொருளாதார வசதி இல்லாத பாலஸ்தீனியர்கள் யூதர்கள் நிலம் வாங்கும்போது நம்மளோட நிலத்தை வந்து நல்ல காசு கொடுத்து வாங்குறதுக்கு இவங்க இருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி நிலத்தை விற்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதோடைய ஆபத்து எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத உணராமல் எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் அவங்க நிலத்தை விற்றுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் யூதர்கள் வருங்காலத்தை சரியாக திட்டமிட்டுக்கிட்டே நிலங்களை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்தில் ரெண்டு தரப்பும் ரொம்ப நட்புறவாக தான் இருந்திருக்காங்க. நம்மளுடைய நெய்பராக வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்களுக்கான ஹெல்ப்பெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இது எப்போ மாற ஆரம்பிச்சதுன்னா, யூதர்களுடைய தலைவர்களாக இருந்தவங்க ரொம்ப தீவிரமான சித்தாந்தத்தை எடுத்து கையாள ஆரம்பித்தப்போ தான் இந்த நிலைமைங்கிறது மாற ஆரம்பிச்சது. அதாவது JNF மூலமாக நிலம் வாங்கி அங்கே குடியமர்த்தப்பட்ட யூதர்கள் மற்ற பாலஸ்தீனியர்களோட நட்புறவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி இவங்க நிலம் வாங்கினாங்க இல்லையா, அந்த நிலங்களில் பல நிலங்கள் விவசாய நிலங்களாக இருந்துச்சு. அந்த விவசாய நிலங்களில் ஏற்கனவே பாலஸ்தீனியர்கள் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, விவசாய கூலிகளாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்த முன்னாள் பாலஸ்தீனியர்கள் கிட்ட அவங்க கிட்ட இருந்த நிலம் வாங்கி யூதர்கள் கிட்ட அந்த நிலங்கள் ஒப்படைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பாலஸ்தீனியர்களை விரட்டி விடுங்க, எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு யூதர்களுடைய இந்த ஜியோனிஸ்ட் அமைப்பில் இருந்த தலைவர்கள் அந்த யூதர்களுக்கு அறிவுறுத்த ஆரம்பித்தாங்க, கட்டளையிட ஆரம்பித்தாங்க. முக்கியமாக யோசப் வெய்ஸ் அப்படிங்கிற ஒரு யூத அதிகாரியை பற்றி சொல்லி ஆகணும். இவர் தான் JNF வந்து இந்த பாலஸ்தீனில் நிலம் வாங்கி அதில் யூதர்களை குடியமர்த்துறதுக்கான வேலைகளை மேற்பார்வை செஞ்சவர். இவர் அடிக்கடி புதுசாக குடியமர்த்தப்பட்ட யூதர்களை போய் பார்ப்பாராம். போய் பார்த்து அங்கே பாலஸ்தீனியர்கள் வேலை பார்த்தாங்கன்னா ஏன் அவங்கள வேலைக்கு வச்சுருக்கீங்க, இம்மிடியட்டாக அவங்கள காலி பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அறிவுறுத்தி அவங்கள விரட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக செயல்படுவார். இந்த மாதிரி தொடர்ந்து யூதர்களுடைய தலைமை செயல்பட்டப்போ தான் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு புரிதல்ங்கிறது வர ஆரம்பிச்சது. அடடா, நம்மளுடைய நிலத்தில் அதிகமாக இவங்க நிலம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுடைய நிலம் நம்மளுடைய கையை விட்டு போய்கிட்டே இருக்குது, நமக்கான இடமே இல்லாமல் மாறப்போகுது, இவங்களுடைய கை தான் அதிகமாக ஓங்க போகுது அப்படிங்கிற புரிதல்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த புரிதல் உருவானதுக்கப்புறமா யூதர்களுக்கு எதிராக பிரச்சாரத்தை தொடங்க ஆரம்பித்தாங்க. முதல்ல யூதர்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ்காரங்களையும் எதிர்த்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா பிரிட்டிஷார்களுடைய அனுமதியால் தான் இங்கே அதிகமான அளவுக்கு யூதர்களால் நிலம் வாங்க முடியுது, இங்கே குடியமரவும் முடியுது, அரசாங்கம் சரியில்லாததால தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு பிரிட்டிஷுக்கு எதிராகவும் செயல்பட ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் அமைதியான போராட்ட வடிவத்தில் இருந்த பாலஸ்தீனிய மக்கள் அதுக்கப்புறமா ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பித்தாங்க. ஆயுதம் ஏந்தி யூத குடியிருப்புகளுக்கு மத்தியில் நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய யூதர்களை கொலை செய்கிறது, அங்கே இருக்கக்கூடிய யூத குடியிருப்புகளை அடித்து உடைக்கிறதுன்னு இறங்க ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் தான் இப்படி வரக்கூடிய ஆயுத தாக்குதலில் யூதர்களை பாதுகாக்கிறதுக்காக ஹகனா அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஜியோனிஸ்ட் மூமெண்ட் உருவாக்கிச்சு. இந்த ஹகனா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹீப்ரு மொழியில் டிஃபென்ஸ், தற்காப்பு அப்படின்னு அர்த்தம். நாங்கள் யாரையும் தாக்குதல் செய்ய போகிறதில்ல, எங்களை தாக்க வர்றவங்க கிட்ட இருந்து நாங்கள் பாதுகாத்துக்கிறோம், எங்களை தற்காத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக இந்த ஹகனாங்கிற பேரை அந்த அமைப்புக்கு வச்சாங்க ஜியோனிஸ்ட் மூமெண்ட். ஏன் அப்படி ஒரு பேரை சூஸ் பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் மத்தியில் இதுவும் ஒரு மிலிட்டன் குரூப்பு, ஒரு தீவிரவாத இயக்கமாக தெரிஞ்சிடக்கூடாது, நாங்கள் பாதுகாப்புக்காக, எங்களோட பாதுகாப்புக்காக தான் இதை உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற விதமாக அப்படி ஒரு பேரை வச்சாங்க. ஆனால் இப்படி ஒரு தற்காப்பு அமைப்பாக காட்டிக்கிட்டாலும் இந்த அமைப்பின் மூலமாக பாலஸ்தீன மக்கள் மேலே திடீர் திடீர் தாக்குதலையும் நடத்த ஆரம்பித்தாங்க யூதர்கள். இப்படி நவீன வரலாறு தொடங்கின காலகட்டத்தில் பாலஸ்தீன மக்களும் யூதர்களும் ஆயுதம் ஏந்தி போராட தொடங்கினது இந்த 1930களுக்கு அப்புறமா தான். எங்களை ஆட்சி செஞ்சது போதும், நீங்கள் கிளம்பிடுங்க, ஏன்னா உங்களால் அதிகமான அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், யூதர்கள் வேறு அதிகமாக வந்து குடியேற ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களையும் விரட்டணும், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி பிரிட்டிஷுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பித்தாங்க பாலஸ்தீன மக்கள். அரப் ரிவோல்ட் 1936 அப்படின்னு பிரிட்டிஷ் பதிவேடுகள் இந்த புரட்சியை வந்து பதிவு செய்யுது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் தொடங்கின அந்த புரட்சியை கட்டுப்படுத்தணும், அதை அடக்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவுக்கான இராணுவ தளவாடங்களை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இறக்குனாங்க. அதே சமயத்தில் உள்ளூர் கையும் நமக்கு கூட இருந்தால் இன்னும் வசதியாக இருக்கும், நமக்கு செலவு கம்மி அப்படின்னு யோசித்து யூதர்களுடைய ஹகனா அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மிலிட்டன் குரூப், அதிலிருந்து பல பேரை வந்து பிரிட்டிஷ் படைகளுக்கு உதவுறதுக்காக செலக்ட் பண்ணி பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக போரிட வச்சாங்க பிரிட்டிஷ்காரங்க. பிரிட்டிஷ்காரங்க போராட வச்சாங்களோ இல்லையோ, பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடுறதுக்கு அதிகாரப்பூர்வமான அனுமதி கிடைக்குதேன்னு சொல்லி நிறைய யூத இளைஞர்கள் இந்த போர் சூழல்ல பிரிட்டிஷாருக்கு கூட நின்று பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அந்த கூட்டு தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாலஸ்தீன மிலிட்டன் குரூப்ஸ்லாம் பின்வாங்க ஆரம்பிச்சது. அந்த புரட்சிங்கிறது கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போருங்கிறது வெடிச்சது. இப்படி இரண்டாம் உலகப் போர் தொடங்குற சமயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை யூதர்கள் பண்ணாங்க. என்னன்னா, அந்த போரில் பிரிட்டிஷ் படைகளுக்கு ஆதரவாக செயல்படுறதுக்கு அகனாவுடைய பல படப்பிரிவுகளுக்கு அனுமதியை பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து வாங்கினாங்க. பிரிட்டிஷ் படைகளும் அவங்களுடைய war ரேட்ஸில் இந்த அகனா படைப்பிரிவுகளை கூடவே கூட்டிகிட்டு போனாங்க. இது ஹகனாவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு அனுபவத்தை தந்துச்சு. எப்படி போர் செய்யணும், எப்படி எதிராளியை வீழ்த்தணும், எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கணும், அதை எப்படிலாம் கையாளணும் அப்படிங்கிற விதமான அத்தனை மிலிட்ரி ட்ரைனிங்கும் இலவசமாக இந்த காலகட்டத்தில் ஹகனா அமைப்புக்கு கிடைச்சிது. அதே சமயத்தில் பாலஸ்தீனியர்களும் பாலஸ்தீன தலைவர்களும் இந்த சூழல் எப்படி கையாளணும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. யூதர்கள் மாதிரி ஒன்றா ஒரே அமைப்பாக ஒன்றிணைஞ்சு தங்களுடைய உரிமைகளுக்காக போராட்டம் செய்யாமல் போரிடாமல் பல மிலிட்டன் குரூப்ஸாக பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுடைய உரிமைகள்ங்கிறது அவங்க கையை விட்டு போய்கிட்டே இருந்துச்சு. அதே சமயத்தில் பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்பட்டாதான் நமக்கான விடிவு காலம் வரும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த ரீதியில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பாலஸ்தீனிய தலைவர்கள். என்ன பண்ணாங்கன்னா, ஜெர்மானியர்களோடையும் இத்தாலியர்களோடையும் இணைஞ்சு பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அதுலேயும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுறோம்ல, அதுக்கு ஈடாக நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு வந்து இறங்கி பிரிட்டிஷ்காரங்க மேலேயும் யூதர்கள் மேலேயும் குண்டு போடுங்க, அவங்கள எங்கள் நாட்டை விட்டு விரட்டுங்க, அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நாஜி படைகள் கிட்டையும் முசோலினியுடைய படைகள் கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக ஒட்டுமொத்த பாலஸ்தீன மக்களுடைய ஒரே தலைவராக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்பட்ட முகமது அமீன் அல் ஹுசைனிங்கிறவர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக போரில் செயல்பட்டார். அதுலேயும் நாஜிக்களோட ஒன்றா இணைஞ்சு ரொம்ப தீவிரமான செயல்பாடுகளில் செஞ்சார். ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர் ஜெர்மனியில் இருந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால பாலஸ்தீனத்தில் கிரவுண்ட் வேலைகளை அவரால் செய்ய முடியாமல் போச்சு. பாலஸ்தீனத்தில் அவர் இல்லாததால் பெரிய அளவுக்கான எழுச்சி இல்லாமல் பாலஸ்தீன மக்கள் ரொம்ப சோர்ந்து போய் தான் இருந்தாங்க. இந்த சூழலை பயன்படுத்தி யூதர்கள் அவங்களுடைய கையை இன்னும் அதிகமாக ஓங்க வச்சுக்கிட்டாங்க. எப்படி தெரியுமா அவங்களுடைய பலத்தை உயர்த்திக்கிட்டாங்க? வருங்காலத்தை சரியாக யூகிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இராணுவ கட்டமைப்பு இருக்கணும்னு முடிவெடுத்து அதை பலப்படுத்திக்கிட்டாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான உளவுத்துறைனா அது இஸ்ரேலோட மொசாட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மொசாட்டுக்கான ஆரம்ப புள்ளிங்கிறது அந்த காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. தங்களுடைய இராணுவத்தையும் உளவு பிரிவையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அவங்க போட்ட ஆட்டம் இருக்கு பாப்பா, அதை அடுத்த சாப்டரில் பார்த்துடலாம். இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறமா உலகம் முழுக்கவுமே யூதர்கள் மேலே ஒரு பெரிய பரிதாப உணர்வுங்கிறது உருவாக ஆரம்பிச்சு. அதுக்கு காரணம் நாஜி படை. மே 14 1948 Israel அப்படிங்கிற ஒரு தேசங்கிறது உதயமாச்சு. அதாவது ஹாலோகாஸ்டில் யூதர்களுக்கு நடந்தது தான் இனப்படுகொலை. யூதர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு செஞ்சது இனப்படுகொலையே அல்ல. இதுதான் யூதர்களுடைய அகராதியில் இருக்கிறது.